வணக்கம். இன்றைக்கி சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் பக்கம் இளையான்குடி ஏரியாவுக்கு இன்ஸ்டாலேஷன் வந்திருக்கோம். போர் ஆழம் 200 அடி, 180 அடியில் மோட்டார் நிப்பாட்டியிருக்கோம். 1500 what BLDC motor, 50 mm pipe size. தண்ணி வந்து ஒரு 4 to 5 அடி தள்ளி விழுந்துட்டுருக்கு. ஆனால் மண் நிறையா வரதுனால ப்ரெஷர் வந்து அப்படியே டவுன் ஆகுது. ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி ஓட்டிகிட்ருக்கோம். டெஸ்டிங்காக பேனல் கீழே வச்சுருக்கோம். தண்ணி அந்த அளவுக்கு பாஞ்சிட்ருக்கு. ஒரு 40 சென்ட் வயல் தோட்டத்துக்காக ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஸ்ட்ரக்சர் ஒர்க் முன்னாடி போயிட்டுருக்கு. ஃபுல்லாகவே வந்து இந்த செம்மண் வந்து கலந்து வந்ததுனால ப்ளஷிங் பண்ணியும் 200 அடியுமே கேஷிங் இறக்கியிருக்காங்க இந்த ஏரியாவில். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா மண் வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கோம். ஸ்ட்ரக்சர் ஒர்க் முன்னாடி போயிட்டுருக்கு. பேனல் டெஸ்டிங்காக கீழே வச்சுருக்கோம். வெயில் அருமையான வெயில் இன்றைக்கி. இந்த ஒரு 2 மாதத்துக்கு அப்புறம் இங்கே சிவகங்கையில் நல்ல வெயில். 605 வாட்ஸில் 4 பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். ஸ்ட்ரக்சர் ஒர்க்கு குழி வந்து கல் வரல, ஆனால் தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி தான் குழி தோண்டணும். 2 அடி ஆழத்துக்கு பயங்கரமான பாறை, கெட்டி மண். எவ்வளோ தண்ணி ஊற்றினாலும் ஒரு அரை இன்ச்சு கீழே இறங்கலை கடப்பாறை. மிஷின் போட்டாலும் கொஞ்சம் கூட வாய்ப்பே இல்லை. அதனால் கடப்பாறையிலே தோண்டியாச்சு. காங்கிரீட் பண்ண போகிறோம். ஜல்லி மணல் சிமெண்ட் எல்லாம் ரெடியாக இருக்குது. ஸ்ட்ரக்சர் ஒர்க் போய்கிட்டு இருக்குது. ஆர்ம்ஸ் ரேட்டிங் 6 to 8 போயிட்டுருக்கு. அதிகபட்சம் 8.2 வரைக்கும் போனது. வெயில் நல்லா இருந்தால் இப்போ இந்த மேகம் வெள்ளை மேகம் மறைக்கும் போது ஒரு 6 to 7 போகுது. ப்ளூ மேகம் இருக்கும் போது பார்த்திங்கன்னா 8 வரைக்கும் குறையாமல் போயிட்டுருக்கு. 6.8 ஆம்ஸ் இப்போ போயிட்டுருக்கு. மோட்டார் லோடு ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஒர்க் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. 2.15 டைம் இப்போது. காலையில் நல்ல வெயில், இப்போது மேகம் வந்து கிராஸ் ஆகிட்டுருக்கு. 2 அடி ஆழம் குழி தோண்டி காங்கிரீட் பண்ணியாச்சு. மோட்டார் ரன் ஆகிட்டுருக்கு. பேனசோனிக் ஆங்கர் பைபேசியல் 605 வாட்டில் 4 பேனல் சீரியல் பண்ணியிருக்கோம். மோட்டார் 1500 வாட்டு ஹைப்ரிட் மோட்ரு. இது வந்து நியூ மாடல். ஹெட்டு வந்து 55 மீட்ரு, வாட்ரு 30,000 லிட்டர் per hour. 162 வோல்ட்டில் மோட்டார் ரன் ஆகிட்டுருக்கு. RPM 2900 போகுது. 8.2 ஆம்ஸ் வெயில் வந்துருச்சு. 1300 வாட்ஸ் லோடு எடுத்துகிட்ருக்கு. கரண்ட்டுக்கான சுவிட்சு இது வந்து சோலாருக்கானது MCB change out பண்ணி கொடுத்தாச்சு. போட்டு கஸ்டமர் கூட ப்ரொவைட் பண்ணிடுறோம். தண்ணி எப்படி வருதுன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்ப்போம். சாருக்கு தான் போட்டு கொடுத்துருக்கோம். சார் உங்கள் பேர் சொல்லிவிடுங்க.
என் பேர் அருளந்தசாமி.
எங்களோட ஒர்க் எப்படி இருந்தது, தண்ணியோட ப்ரெஷர் பர்ஃபார்மன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு அப்படியே சொல்லிடுங்க. நிறையா இருந்தால் சொல்லுங்கள், குறையா இருந்தாலும் சொல்லிடுங்க. அடுத்த கஸ்டமருக்கு நாங்கள் சால்வ் பண்ண பார்ப்போம்.
நாங்கள் இங்கே காளையார்கோயிலில் நிறையா கஸ்டமர் இந்த மாதிரி கம்பெனிஸ் இருக்குது. நான் என் ஃப்ரெண்ட், என் மருமகன் மூலியமாக சாருடைய நம்பர் எனக்கு கிடச்சிது.
ஓகே ஓகே.
நாங்கள் வந்து சார் வந்து அட்வான்ஸே வாங்காமல் நான் கொண்டாந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணிவிட்டு அப்புறம் வாங்குகிறேன் அப்படின்னு சொன்னார்.
எந்த கஸ்டமருக்கும் அந்த மாதிரி தான், ஜீரோ அட்வான்ஸ் தான்.
அப்போவே நான் வந்து நினச்சேன், சரி இவங்க வந்து ஜென்யூனாக இருப்பாங்க போல், பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுத்துட்டான்.
ம் ஓகே.
கொண்டாந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணாங்க. கடவுள் புண்ணியத்தில் தண்ணி ப்ரெஷர் சூப்பராக இருக்குது.
தண்ணியோட ப்ரெஷர் எப்படி இருக்குங்க? மண் அடைக்காம தான் இன்னும் ப்ரெஷர் எதிர்பார்க்கலாம்.
ஆமாம், நல்லா இருக்குது, பிரச்சனை கிடையாது.
மண் அடைச்சிக்கிட்டு இருக்கு இடையில இடையில. ஓகே ஓகே.
உண்மையிலே நான் அந்த உங்கள் கம்பெனிக்கு வாழ்த்து சொல்கிறேன்.
ஓகே. நன்றி, நன்றிங்க.
எதிர்காலத்தில் நல்ல நிறைய வர்றதுக்கு என்னுடைய பூரண வாழ்த்துக்கள்.
கண்டிப்பாக.
ரொம்ப நன்றி.
நன்றி, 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 நன்றிங்க.
நன்றி.
சரி, ஓகே. நல்லபடியாக விவசாயம் பண்ணுங்க, பார்த்துக்கலாம்.
தம்பி பாய்ன்னு சொல்லு.
ஓகே, பாய்.
பாய்.
ஆ, பாய்ண்ணா. மோட்டார் ஓடிட்டுருக்கு. மண் வந்து போரில் வந்து அதிகமாக வந்துட்டுருக்கு. இதை வந்து 5 இன்ச்சு போரு, சின்ன போரு. அதனால் வந்து மண் வந்துகிட்டே இருக்குது. ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கோம். ஒரு 3 to 4 அடி தூரம் தண்ணி போய் விழுந்துட்டுருக்கு. 1 டெலிவரி நல்ல ஃபோர்ஸ் வரணும். ஆனால் மண் அடைக்கிறதுனால இப்போ ஓடிட்டே இருக்குது. மேகம் மூடிச்சு அப்படின்னா ப்ரெஷர் குறையுது, வெயில் வந்து நல்லா வருது. இதுக்கான மொத்த செலவு 1.37, வண்டி வாடகை 12,000 வந்துருச்சு உங்களுக்கு. 1.49 கம்ப்ளீட் செட் எல்லாமே. இவங்க வந்து சீமானோட சித்தப்பா பசங்க, புதுசாக லேண்ட் வாங்கி பண்ணியிருக்காங்க. எல்லாமே கம்ப்ளீட்டாக பண்ணி கொடுத்தாச்சு. இங்கேருந்து ஒரு 60 to 70 டிஸ்டன்ஸில் ஃபிட் பண்ணியிருக்கோம். தண்ணி நல்லா வந்துட்டுருக்கு. ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுக்கான ரேட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இருந்தாலும் 1.37 ப்ளஸ் வண்டி வாடகை 12,000, 1.49 வந்திருக்கு. சில பேர் அந்த ரேட்டு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. எல்லாமே இதிலே கொடுத்தாச்சு. Okay, bye.